அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி ஐந்தாம் நாள் நாச்சியார் திருமொழியிலிருந்து மூன்றாவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். மத்த நன் நறுமலர் என்று ஆரம்பிக்கக்கூடிய மூன்றாவது பாசுரத்தை இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாசுரத்தை பாற்று பார்த்துவிட்டு பிறகு அதனுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது பாசுரம் மத்த நன் நறுமலர் என்று ஆரம்பிக்கக்கூடிய மூன்றாவது பாசுரம் என்ன என்பதை பார்க்கலாம்.
மத்தநன் நறுமலர் முறுக்கமலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலியன்று நெஞ்செறிந்து வாசக தழித்து உன்னை வைத்திடாமே. கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேரெழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகையென்னை விதிக்கிற்றியே.
இன்னொரு முறை இந்த மூன்றாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம்.
மத்தநன் நறுமலர் முறுக்கமலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலி என்று நெஞ்செறிந்து வாசக தழித்து உன்னை வைத்திடாமே. கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேரெழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகையென்னை விதிக்கிற்றியே.
மூன்றாவது பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உன்னை நிந்திக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீ என்னை திருவேங்கட உடையானுடத்தில் சேர்த்து விட வேண்டும் என்கிறாள். அதாவது இந்த மூன்றாவது பாசுரத்தோட அர்த்தத்தை ஒரு அவுட்லைன் பார்த்தோம் அப்படின்னா, ஊமத்தையின் நல்ல மலர்களையும் முறுக்க மலர்களையும் கொண்டு மூன்று வேளைகளையும் வேளைகளிலும் உன்னுடைய கால்களில், அதாவது அந்த மன்மதனோட கால்கள்ல விழுந்து வணங்கி அதற்கு பிறகும் நீ என் ஆசையை நிறைவேற்றாமல் இருந்தால் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க மன்மதனை பார்த்து. இவன் நமக்கு உதவுகிறேன் என்று சொல்லி அந்த வாக்கை மீறியவன் என்று நெஞ்சில் வருந்தி வாயாலும் உன்னை நிந்தியாதபடி கொத்து கொத்தாக மலர்கின்ற மலர்கணைகளை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்று சொல்லப்படும் ஒரு திருநாமத்தை உன் நெஞ்சில் எழுதி வைத்து கொண்டு வியக்கத்தகு தன்மையான திருவேங்கடமுடையானுடன் என்று சொல்லப்படும் விளக்கினில் நான் சென்று சேருமாறு என்னை நீ நியமிக்க வேண்டும் என்று மன்மதனை பார்த்து பார்த்து ஆண்டாள் நாச்சியார் சொல்வதாக அமைகிறது. முதல் இரண்டு பாசுரங்கள்ல தன்னை எப்படியாவது கண்ணனிடம் சேர்த்து விடும்படி கேட்கிறாள், மன்மதனிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்ட மாதிரி அமையிறது. ஆனால் இந்த மூன்றாவது பாசுரத்திலோ கொஞ்சம் மென்மையாக மிரட்டுகிறாள் என்றே சொல்லலாம். அதாவது முதல் ரெண்டு பாசுரத்துல கண்ணன்ட்ட தன்னை சேர்த்துணும்னு மன்மதன்ட்ட கெஞ்சி கேட்கிற மாதிரி வருது நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த மூன்றாவது பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்றா, கொஞ்சம் மென்மையா மிரட்டுறது போலவே சொல்கிறாள் என்று சொல்லலாம். ஊமத்தை மற்றும் முருக்கை முருக்கை மலர் கொண்டு மூன்று வேளைகளிலும் உன் பாதங்களில், அதாவது மன்மதனோட பாதங்கள்ல நான் வணங்கி விழ விழுந்திருக்கின்றேன், வணங்கி விழுந்து வணங்குகின்றேன் என்று சொல்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். முப்போதும் முன்னடி வணங்கி அப்படின்னு அந்த பாடல்ல வருது. அப்படின்னா என்ன, முப்போதும்னா என்ன, மூன்று வேளையும். மூன்று வேளைனா காலை, மதியம், மாலை, இந்த மூன்று வேளையும். இவ்வளவு செய்தும் நீ என் ஆசையை, அதாவது மன்மதனே நான் உனக்கு இத்தனை இந்த மாதிரி உனக்கு பிடித்த மலர்களான, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு மலர் பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி அதாக அந்த மாதிரி உனக்கு பிடித்த மலர்களான ஆஹ் முருங்கை மலர்களை கொண்டு உனக்கு பிடித்த மலர்களை வைத்து நான் உன்னை முப்போதும் காலை மதியம் மாலை என்று முப்போதும் உன்னை நான் வணங்கி காலில் விழுந்து வணங்குறேன், உன் பாதங்கள்ல விழுந்து வணங்குறேன். இவ்வளவு செய்தும் நீ என் ஆசையை நிறைவேற்றாமல் இருந்தால் மன்மதன் எனக்கு உதவுகிறேன் என்று கூறிவிட்டு இப்போது கொடுத்த வாக்கை காப்பாற்றவன் காப்பாற்றாதவன் என்று சொல்லி என்று சொன்ன சொல்லை மீறியவன் என்று என் மனதால் உன்னை திட்டிவிடாமல் இருப்பதற்குள் அதுக்குள்ள நீ என்ன பண்ணணும்னு சொல்றா, தத்துவமலி என்று நெஞ்சறிந்து. அப்படின்னா என்னன்னா, இவன் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவன் இல்லை என்று என் மனதால் உன்னை திட்டிவிடாமல் இருப்பதற்குள் தத்துவமலி என்று நெஞ்செறிந்து அப்படின்னா சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவன் இல்லை என்று என் மனதால் உன்னை திட்டிவிடாமல் இருப்பதற்குள் நீ என்ன செய்ய வேண்டும்? கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கும் மலர்கணைகளில் எம்பெருமானின் பல திருநாமங்களில் ஒன்றான, எம்பெருமானுக்கு நிறைய திருநாமங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒன்றான கோவிந்தன் என்ற பெயரை எழுதி வித்தகனான, அதாவது பல வித்தகனானா பல வித்தைகளை கற்றவன், வியக்கத்தகு தன்மைகளை கொண்டவனான என் வாழ்வின் ஒளிவிளக்காய் திகழும் திருவேங்கடவனிடம் என்னை சேர்ப்பித்து விடு என்று சிறிது பொறுமை இழந்தவளாக மன்மதனை மிரட்டுகிறாள் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல. பொதுவா பூஜைக்கென்று சில பூக்களை நாம் சேர்த்து தான் சேர்த்துக் கொள்வோம் இல்லையா? சிறு சில பூளை பூஜை பூக்கள் வந்து பூஜைக்கு உகந்தது, ஆஹ் சில பூக்கள் வந்து பூஜைக்கு உகந்ததல்ல என்று ஒதுக்கி விடுகின்றோம். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் ஊமத்தை மற்றும் முருக்கை மலரை கொண்டு பூஜிக்கிறாள். ஏன்னா சில பூக்கள் வந்து சில தெய்வத்துக்கு உகந்தது. மகாலட்சுமிக்கு வந்து தாமரை, துளசி வந்து பெருமாளுக்கு, அது மாதிரி மன்மதனுக்கு வந்து ஊமத்த பூ, முருக்கை மலர். மன்மதன் என்ன பெயர்? மன்மதன் நம்ம சொல்றோமே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மண் என்றால் மண், மனம், மதன் என்றால் கடைதல், அதாவது மனசை கடைகின்றவன் என்று அர்த்தம். மன்மதன்னாலே மனசை கடைகிறவன் என்று அர்த்தம். அதனால் பக்தி செய்வதற்கு முக்கிய தேவை என்ன என்று சிந்தித்தோமே, ஆனால் பக்தி செய்யும் தூய மனம் ஒன்றே போதுமானது. எம்பெருமான் அன்புடன் அளிக்கும் எந்த ஒரு பொருளையும் ஏற்றத்தாழ்வு பாராமல் ஏற்றுக்கொள்பவன் என்ற கருத்தை இங்கு ஆண்டாள் நாச்சியார் வலியுறுத்துகிறார். ஆக மூன்றாவது பாசுரத்துல கொஞ்சம் பொறுமை இழந்தவளாய், நான் உன்னை நிந்திக்காம இருக்கணும்னா உனக்கு வேண்டிய மலர்களையெல்லாம் நான் சமர்ப்பித்து டெய்லி முப்பொழுதும் டெய்லி தினம்தோறும் மட்டும் இல்ல, மூன்று வேளையும் காலை மதியம் மாலை என்று மூன்று வேளையும் உன்னை நான் வந்து பாதங்களை சமர்ப்பித்து வேண்டேன். நான் உன்னை நிந்திக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீ என்னை திருவேங்கடமுடையானுடன் சேர்த்து விட வேண்டும் என்று கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் பொறுமை இழந்தவளாக மன்மதனிடம் மிரட்டுகிறாள் என்றே நம்ம சொல்லலாம். இத அவ்வளவு அழகான பாசுரம் இது. நாளை நான்காவது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். Thank you.